10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மதுரை சென்றிருந்த அமைச்சர் Udhayanidhi அங்கு ஆய்வு நடத்தியிருந்த நிலையில் வருவாய் வட்டாட்சியர் உட்பட 4 அரசு அதிகாரிகள் பணியிடை மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அமைச்சர் Udhayanidhi தலைமையில் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மதுரை மாவட்ட வளர்ச்சி மற்றும் திட்டப் பணிகள் குறித்து அனைத்து துறை அரசு அதிகாரிகளோடு நேற்று ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அனைத்து துறைகளின் செயல்பாடுகள் குறித்து அமைச்சர் Udhayanidhi ஆய்வு செய்தார். நேற்றைய தினம் நடந்த ஆய்வின் போது சில அரசு அலுவலர்களின் தொய்வான நடவடிக்கைகள் காரணமாக மதுரை மாவட்டத்தில் வேலை செய்யும் வருவாய் வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் சுகாதார ஆய்வாளர், ஆதி திராவிடர் நலத்துறையில் பணிபுரியும் சமையலர் ஆகிய 4 பேரை உடனடியாக பணியிடை மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. மேலும் 2 விடுதி காப்பாளர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை மதுரை மாவட்ட நிர்வாகம் அறிக்கையாக வெளியிட்டுள்ளது. மேலும் அரசு நலத்திட்ட பணிகள் தொய்வாக நடந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் Udhayanidhi எச்சரித்துள்ளார்.